ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் பார்த்தீங்கன்னா நல்ல சக்தி மற்றும் கெட்ட சக்தி இரண்டுமே இருக்கும். அது அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ப பார்த்தீங்கன்னா வெளிப்படுவது உண்டு. எல்லா சமயங்களிலும் எல்லோராலும் பார்த்தீங்கன்னா நல்லவராக இருந்துவிட முடியாது. உங்களுடைய சூழ்நிலை தான் உங்களை அந்த நேரத்தில் எப்படி செயல்பட வேண்டும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது. ஆனால் இவற்றை கடந்து ஒரு சிலரிடம் பார்த்தீங்கன்னா இந்த தெய்வ சக்தி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இப்படி தெய்வ சக்தி நிறைந்தவர்களுக்கு எந்த மாதிரியான அறிகுறிகள் தென்படும், நீங்கள் தெய்வ சக்தி உடையவரா என்பதை எப்படி தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஆன்மீகம் சார்ந்த பதிவை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது இப்பேற்பட்ட அந்த தெய்வ ஆற்றல் அப்படிங்கிறது அதிகமாக இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு சமமாகவே கருதப்படுகின்றனர். அதாவது எல்லா நேரங்கள்லையுமே அவர்களுக்குள்ளே இருக்கின்ற அந்த நேர்மறையான ஆற்றலை அந்த பக்கத்தில் உள்ள மனிதர்களாலே உணர முடியும். ரொம்ப ஒரு டிப்ரெஷனாக இருக்கிறாங்க, இல்லை ஒரு பொலிவிழந்து போய் இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த நபர், அது ஒரு குறிப்பிட்ட அந்த நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கின்ற நபர் நம்ம அருகில் வரும்பொழுது கூட நமக்கு உடம்பு சிலிர்த்து போவது, இல்லை ஒரு மாதிரியான அந்த நேரத்தில் நம்மளுடைய மனமானது ஒரு நல்ல பரந்த நிலைக்கு போகின்ற வாய்ப்பு கூட நமக்கு வரும். அப்பேற்பட்டவர்கள் எப்படிப்பட்டவர்கள், இந்த அறிகுறிகள் உங்களுக்கு இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சிவன் கோயில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். முதல் விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தெய்வ ஆற்றல் அப்படிங்கிறது மிகுதியாக உடையவர்கள் எப்பொழுதுமே தன்னைத்தானே பெருமைப்படுத்தி கொண்டு நான் இப்படி அப்படி அப்படிங்கிற மாதிரிலாம் அவர்கள் சொல்வது கிடையாது. அதாவது தற்புகழ்ச்சி அப்படிங்கிறது பிடிக்காதவர்கள். இளமையான தோற்றத்துடனும் நல்ல முகம் அம்சம் கொண்ட தெய்வீக கலையும் இயல்பாகவே அவர்களுடைய முகத்தில் இருக்கும். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு விஷயத்தை கூட ஒரு ரொம்ப பெரிய ஒரு கருத்து போல் கொண்டு போயிருந்தாங்க. அது ஒரு சின்ன விஷயமா இருக்கும். அவர்களுக்கேற்ப அதை வைத்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய லாப முறையில் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆனால் உண்மையான அந்த இறையாற்றல் உடையவர்கள் பார்த்தீங்கன்னா எந்த வகையிலையுமே நான் இப்படி அப்படி எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க. அமைதியாக இறைவனை பற்றின அந்த சிந்தையில் மட்டும்தான் இருப்பாங்களே தவிர நாம தான் அவர்களை தேடி செல்ல வேண்டியிருக்கும். அவர்கள் வந்து நான் அப்படி இப்படி அப்படின்னு யார்கிட்டையுமே சொல்ல மாட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா முதல் விஷயமாக இருக்கின்றது. அதே போல் பார்த்தீங்கன்னா அதாவது இப்போ வீட்டில் மரம் செடி கொடியெலாம் வளர்க்குறோம். அப்படி நம்ம வளர்த்தாலுமே பார்த்தீங்கன்னா அது நல்லா வளருவதற்கு அப்படிங்கிறது ஒரு நேரம், குறிப்பிட்ட நேரமானது ஆகும். ஆனால் ஒரு சிலர்கள், அதாவது அந்த தெய்வ ஆற்றல் மிகுதியாக இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா இவ்வாறான காரியங்களை தொட்டு தொடங்கும் பொழுது அதில் ஒரு வெற்றியுமே அதில் ஒரு சீரும் சிறப்புமான செழிப்புமே ஏற்படும். இவ்வாறானவர்களை நம்ம என்ன அழைக்கிறோம், ராசியானவர்கள் அப்படின்னு அழைக்கிறோம்.
அவங்க பண்ணியாச்சாங்கன்னா எல்லாமே நல்லதாக நடக்கும், அவங்க கையால் எடுத்து கொடுங்க அப்படின்னு நம்ம எதனால் சொல்கிறோம்? அப்போ அவர்களிடத்தில் உள்ள அந்த சக்தியானதை நம்ம தெரிந்து கொள்கிறோம். ஆனால் அவர்கள் யாரிடமே இப்படி சொல்ல மாட்டாங்க, எனக்கு இப்படி இருக்குது, நான் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு. நாம தான் அவர்களை அறிந்து அந்த ஆற்றலை உணர்ந்து நாம் தான் வெளிப்படுத்தும் வகையில் அவர்களை அழைக்கிறோம். அப்படி எதை தொட்டாலுமே பார்த்தீங்கன்னா அவர்களை வைத்து ஆரம்பிக்கும் பொழுது அது சிறு குழந்தையாக இருக்கட்டும், இல்லை பெரிய வளர்ந்த பெண்மணியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே அவர்களை தொட்டு அந்த காரியங்கள் எதுவாக இருந்தாலுமே நல்லபடியாக முடியும் பொழுது அவர்கள் ராசியானவர்கள் அப்படிங்கிறத தவிர்த்து தெய்வ சக்தி கொண்டவர்கள் அப்படிங்கிறது தான் அர்த்தமாக கருதப்படுகிறது. ஏன்னா ராசியானவர்கள் அப்படிங்கிறது வேறு, அந்த இடத்துல அவர்களுக்கான அந்த இறையாற்றல் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறது. அவர்களுடைய பழக்க வழக்கம், ஒழுக்கம் எல்லாமே அந்த வகையிலையும் பர்ஃபெக்டாக இருப்பாங்க அப்படிங்கிறது தான் முற்றிலுமான உண்மையான ஒரு கருத்தாக இருக்கின்றது. அந்த வகையில் எப்பொழுதுமே அவர்களுக்கு அந்த இறையாற்றலானது மிகுதியாக இருக்கும். ஏன்னா எல்லாருடைய மனிதர்களாலும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சில நேரங்களில் தவறுகளை ஈடுபடுவாங்க. கெட்ட விஷயங்களை சிந்திப்பது, இல்லை தேவையில்லாத ஈடுபடுவது அப்படிங்கிறது எல்லா மனிதர்களுமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஈடுபட தான் செய்வார்கள். அதான் முன்பே கூறினது மாதிரி தான், சூழ்நிலைக்கேற்ப பார்த்தீங்கன்னா திடீர்னு மனிதர்கள் மாறுவது உண்டு தான். ஆனால் எந்த சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா இறைவனிடத்தில் மாற்றத்தை உண்டு பண்ணாது. ஒரே நிலையான அந்த நிலையில தான் இறைவன் எப்பொழுதுமே இருப்பார். அந்த வகையில் அதே அம்சத்தில் பிறந்த மனிதர்களை தான் நம்ம இப்போ பார்த்து கொண்டு இருக்கின்றோம். இவ்வாறான அறிகுறிகள் கொண்டவர்கள் பார்த்தீங்கன்னா பூமியில் நம்ம அரிதாக பார்ப்பது உண்டு. ஏதோ வெளியிடங்களில் பார்ப்பதுனாலும் சரி, வீட்டுக்கு அருகில் எங்கே வேண்டுமானாலும் அவர்கள் இருப்பார்கள். ஆனால் அந்த அவர்களை உணர்வது அப்படிங்கிறது தான் நம்மிடம் உள்ள ஒரு பெரிய சவாலாக இருக்கும். இப்போ கடவுள் பார்த்தீங்கன்னா நம்ம கடவுளை ஏன் கும்பிடுறோம்? நமக்கென்று விதிக்கப்பட்ட விதியாக இருந்தாலுமே இறைவனை நாடி செல்லும் பொழுது அந்த விதியை மாற்றி அமைப்பார் அப்படிங்கிறதான். அதே போல தான் தெய்வீக சக்தி உடையவர்கள் பார்த்தீங்கன்னா அவர்கள் தொட்டு வைக்கின்ற அந்த விதைகளாக இருந்தாலும் சரி, அது எப்பேற்பட்ட விதையாக இருந்தாலுமே அது நன்கு விருட்சமாக வளர்ந்துவிடும். அதே தெய்வீக ஆற்றல் இல்லாதவர்களை நம்ம கைகளில் என்னதான் நல்ல விதையாக பார்த்து நட்டு வைத்தாலுமே அதிலிருந்து ஒரு பலனையும் நீங்கள் அனுபவிக்க முடியாது. இதுதான் பார்த்தீங்கன்னா தெய்வீக சக்தி உள்ளவர்களுக்கும் அந்த சக்தி அற்றவர்களுக்கும் இருக்கும் மிக முக்கியமான ஒரு வித்தியாசமாக கருதப்படுகின்றது. அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு இடத்துல அமர்ந்து அமைதியாக தியானம் மேற்கொள்ளுங்கள். கண்களை இறுக்கமாக மூடிக்கொள்ளுங்கள். ஒரு 10 நிமிடம் பார்த்தீங்கன்னா அப்படியே காத்திருங்கள். உங்களுடைய கண்களில் தோன்றும் வெளிச்சமானது நல்ல வெண்மையான நிறத்தில் தோன்றினால் நீங்கள் தெய்வீக சக்தி உடையவராக ஆவீர். அல்லது பார்த்தீங்கன்னா அதற்கு பதிலாக வெளிச்சம் உடைந்து சிதறிய மஞ்சள் நிறத்தில் தோன்றினாலும் நீங்கள் தெய்வீக சக்தி உடையவர் என்பதை அறிந்து கொள்ளலாம். கரும்படைந்த நிறம் அல்லது இருட்டான அடர்ந்த நிறம் தெரிந்தால் உங்களுடைய தெய்வீக சக்தி அப்படிங்கிறது உங்களிடம் இல்லை என்பது அர்த்தமாக இதில் கருதப்படுகின்றது. ஏன்னா இதன் வைத்து கூட தியானத்தின் மூலமாக கூட நம்ம இறைவனை நம்ம உணர முடியும்.
அந்த மனதை ஒருநிலைப்படுத்துவது அப்படிங்கிறது இறையாற்றல் மிகுதியாக இருப்பவர்களுக்கு தெரிந்த விஷயந்தான். ஆனால் இறையாற்றல் அப்படிங்கிறது இல்லாதவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்ணை மூடி நம்ம உட்காந்துருக்கோம், நமக்கு பல சிந்தனைகள் தான் நம்மிடம் வந்து போகும். அந்த கான்சன்ட்ரேட் இருக்காது, மனதை ஒருநிலைப்படுத்த தெரியாது. இப்படிப்பட்டவர்களுக்கு இறையாற்றல் அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிறதான் அர்த்தம். மனதை ஒருநிலைப்படுத்தி தனக்குள்ளே இருக்கின்ற அந்த அந்த இறையாற்றலை உணர்பவர்களுக்கு அந்த வெண்மை நிறப்படலமும் அந்த மஞ்சள் நிறப்படலமும் அப்படிங்கிறது தெரியப்படும் அப்படிங்கிறதும் ஆன்மீகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவை மட்டுமல்ல பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் தான் தெய்வீக சக்தி உடையவர் என்பதை முழுமையாக மனமுருகி இறைவனை சரணடையும் பொழுது தனக்குத்தானே உணர்ந்து கொள்கிறான். இங்கே மனமுருகி வேண்டும் பொழுது பார்த்தீங்கன்னா இறைவன் உங்களுடன் இருப்பதாக நீங்கள் உணர்ந்தால் நீங்கள் தெய்வ சக்தி உடையவர்கள் என்பதையும் தெய்வ அருள் உங்களிடம் இருக்கிறது என்பதையும் நம்ம அறிந்து கொள்ளலாம். தெய்வம் உங்களுடன் இல்லை என்பதை நீங்கள் உணர்ந்தால் தெய்வ சக்தி உங்களுக்கு இல்லை என்பதுதான் அர்த்தம். அதாவது இறைவனை உணராமல் இறைவனை பற்றிய புரிதலே இல்லைன்னா நமக்கு கடைசி வரை இவ்வாறான மகிமை அப்படிங்கிறது கிடைக்கப் போவது கிடையாது. இறைவன் இல்லை அப்படிங்கிறத யாராலையுமே பார்த்தீங்கன்னா வாயார வேணுமானால் கூறலாம், ஆனால் யாராலையுமே இவ்வளவு எளிதாக நிரூபிக்க முடியாது. பிறப்பு இறப்பு நடந்து கொண்டிருக்கும் வரை பார்த்தீங்கன்னா இறைவன் அப்படிங்கிறவர் நம்ம இருக்கத்தான் செய்கிறார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனான அந்த ஆத்மா இறந்து திரும்ப ஒரு உடலை அணுகி அந்த கர்மாக்களை போக்கி கொண்டு முழுவதுமாக இறைவனை சரணடையும் வரை அது அந்த பிறப்பு சுழற்சிக்குள்ளேயே தான் இருக்கும். இவ்வாறான விஷயங்களை நம்ம ஒவ்வொன்றா தெரிந்து கொள்ளும் பொழுது தான் இறைவனை பற்றின அந்த புரிதல் நமக்கு பெரிதாக தெரியவரும். மேலும் பார்த்தீங்கன்னா இறையாற்றல் உடையவர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப மனக்கவலையில் இருக்கிறோம், இல்லை அப்போ தான் ஒரு சண்டை போட்டுட்டு வாரோம், நம்ம வெளியே கிளம்பி போயிட்டுருக்கோம். அப்போ யாரோ நமக்கு தெரியாத யாரோ ஒருவர் நம்மிடம் வந்து அவர்கள் யாருனே நமக்கு தெரியலனாலும் அவர்கள் பேசுகின்ற அந்த வார்த்தைகளை நம்ம கேட்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நல்ல உணர்வானது நமக்குள்ளே ஏற்படுகின்ற மாதிரி இருக்கும். இந்த ஒரு விஷயமும் பார்த்தீங்கன்னா இறையாற்றல் மிகுதியாக உள்ளவர்கள் தான் நம்மிடம் வந்து அந்த இறைவன் வடிவாக பேசுகிறார் அப்படிங்கிறது அர்த்தம். அவ்வாறு பேசி முடிந்ததுக்கப்புறம் கூட அவர்கள் போன சற்று நிமிடங்களே எங்கே போனாங்க அப்படிங்கிறது கூட நமக்கு தெரியாது. ஆனால் மனம் மட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நிம்மதியுடன் ஒரு உற்சாகத்துடன் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்பட்டுகின்ற அந்த கவலைகள் கஷ்டங்கள் எல்லாத்தையுமே மறந்து ஒரு புத்துணர்ச்சியுடன் செயல்படும். நல்ல மனமுடையவர்களை பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே நல்லதே நடக்கும் என்று கூறுவார்கள். எவ்வளவு தடைகள் வந்தாலும் இறுதியில் அவர்களுக்கு வெற்றியே கிடைக்கும். இதைத்தான் தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவ்வும் இறுதியில் தர்மமே வெல்லும் எனப்படுவது உண்டு. தர்மத்தினுடைய வழியில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையை நடக்கும் பொழுது அந்த நபர்களுக்கு நடப்பதை முன்கூட்டியே அறியும் சக்தி கூட இருக்குமா. இவர்களுக்கு எவ்வளவு பெரிய ஆபத்து வந்தாலும் சரி அதை அறியும் முன்னாற்றல் அவர்களிடம் இயல்பாகவே இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அவர்கள் அந்த நேர் வழியில் நிறைய பேர் குறுக்கு வழியில் போனாலுமே இவர்கள் இதுதான் பெஸ்ட்டு அப்படின்னு அந்த நேர் வழியிலேயே எவ்வளோ அடிபட்டாலும் போகும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த வெற்றி அப்படிங்கிறது அவர்களுக்கு பெரியதாக இருக்கும். என்னதான் நம்ம குறுக்கு வழியில் போனாலும் பார்த்தீங்கன்னா அது எந்த வகையிலையுமே நமக்கு மகிழ்ச்சியும் தராது, பெரிய ஒரு சாட்டிஸ்ஃபையும் இருக்காது. எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அந்த அடிமட்டத்திலேருந்து நம்ம மேலே வரும்பொழுது தான் நமக்கு அது மிகுதியான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அதுதான் பார்த்தீங்கன்னா இறைவனும் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது. இறைவன் சோதிக்கிறார் அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த சோதனை எல்லாமே நம்ம செய்கின்ற பாவங்களின் வடிவாக வருவது தான். இறைவன் சோதிக்கிறாரு, வாட்டி வதைக்கிறாரு, அவன் கோபுரத்தில் இருக்கான், நான் இவ்வளோ தாழ்மையில் இருக்கேனே அப்படின்னு கஷ்டப்படுறவங்க எல்லாத்திற்குமே பார்த்தீங்கன்னா இதை உணர்ந்தாலே அந்த கஷ்டம்லாம் பெரிதாக தெரியாது. நம்மளும் ஒரு நாள் உயரத்திற்கு இறைவன் நினைத்தால் நம்மளுடைய கர்ம வினைகள்லாம் குறைத்து கொண்டு செல்லத்தான் போகிறோம். அதற்கு என்ன பண்ணணும்? இனிமேலும் அந்த பாவங்களையும் வேறு எதையுமே சேர்க்காம வாழணும். இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா பல இறப்புகள் நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. ஒவ்வொரு இறப்புக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வகையில் மனிதர்களே காரணமாகத்தான் இருக்கின்றனர். ஆனால் அதை அவர்கள் உணர்வது கிடையாது. அந்த வகையில் என்ன பண்ணுவாங்க, நீங்கள் கடவுளை கும்பிட்றீங்க, அந்த இறைவனை வந்து காப்பாற்ற சொல்லலாமே அப்படி இப்படின்னு கமெண்ட் அப்படின்லாம் பண்ணுறது உண்டு தான். ஆனால் அந்த நிகழ்வானது எப்படி நடந்தது அப்படின்னு நம்ம சிந்திப்பது கிடையாது. எங்கே தவறு இருக்குது அப்படிங்கிறது உடனே பழியை தூக்கி நம்ம போட்டு விட வேண்டியது. இவ்வாறு தான் பார்த்தீங்கன்னா மனித வாழ்க்கையிலையும் சரி, இறைவனை பழி சொல்வதிலையும் நிறைய பேர் இவ்வாறு இருக்கின்றனர். எது உண்மை எது பொய்யினே தெரியாமல் அதையும் நம்ம நம்பிவிடக்கூடாது. அதனால் பார்த்தீங்கன்னா உலகத்தில் பலவாறான அதிசயங்களும் சரி, ஆச்சரியங்களும் சரி, நிறைய போலியான சம்பவங்களும் நடக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எது சரி தவறு என்று எல்லாத்தையுமே ஆராய்ந்து செயல்படணும். அதே போல் இந்த தெய்வ சக்தி உடையவர்களுக்கு இவ்வாறான, அதாவது முன்கூட்டியே நம்ம ஒரு நிகழ்வானது நடக்குது, அந்த நடக்கிற நிகழ்வை நம்ம ஏற்கனவே எங்கேயோ கண்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவர்களுக்கு அந்த தோன்றும். இதுவும் பார்த்தீங்கன்னா இறையாற்றல் அப்படிங்கிறது உள்ளவர்களாகத்தான் இருக்கின்றனர். நம்ம கனவுல கூட நம்ம தூங்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நமக்கு எப்பொழுதோ நடக்கின்ற நிகழ்வு நம்ம கனவுல முன்கூட்டியே வருவது போல கூட நிறைய பேருக்கு இருக்கும். இப்படி உள்ளவர்கள் யாராவது இருந்தால் அவர்களும் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா பார்த்தீங்கன்னா நமக்கு கூட இவ்வாறு ஒரு நிகழ்வானது நடந்திருக்கு. அப்போ இறைவன் பார்த்தீங்கன்னா பல வழிகளில் நமக்கு அந்த கஷ்டத்தை போக்கும் வகையிலையும் சரி, ஒரு ஆபத்து நடக்கும் பொழுதும் சரி, அதை இவ்வாறான வழிகளில் நமக்கு வந்து தடுக்கிறாரு அப்படிங்கிறதையும் நம்ம உணர்ந்து கொள்ளணும். இந்த மாதிரியான ஆற்றல் உடையவர்கள் பார்த்தீங்கன்னா யாருக்குமே எப்பொழுதுமே துன்பம் இழைக்க மாட்டார்கள். வீட்டிற்கு வருபவர்களை இன்பமுகத்துடன் வரவேற்பார்கள். எங்கே வீட்டிற்கு உறவினர்கள் வந்துவிட போகிறார்களோ என்று யாராவது வந்துடுவாங்களோ அப்படிங்கிற அந்த கவலைப்படுபவர்களோ இல்லை நினைப்பவர்களாக இவர்கள் அல்ல. குடும்பமும் உறவும் முக்கியம் என்று நினைப்பவர்கள் கண்களுக்கு யமனையும் அறியும் சக்தி இருக்குமாம்.
கணவனே கண்கண்ட தெய்வம் என்று நினைக்கும் பதிவிரத பெண்களும் வரவிருக்கும் ஆபத்தை முன்கூட்டியே அறியக்கூடிய சக்தி இருப்பதாக புராணங்கள் கூறுகின்றது. அவர்களுக்கு வரப்போகும் ஆபத்து மட்டுமல்லாமல் அந்த குடும்பத்திற்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரப்போகிறது என்றாலும் அதை முன்கூட்டியே அவர்களுக்கு அறியும் உணர்வு இருக்கின்றதாம். இல்லை என்று சொல்லும் மனப்பான்மை இல்லாதவர்கள் இதுபோல வரும் ஆபத்துகள் மட்டுமல்லாமல் குலதெய்வத்தையும் உணரும் சக்தி இருக்குமாம். இரக்க சுபாவம் உள்ளவர்கள், நல்ல மனம் படைத்தவர்கள், பிறர் துன்பம் கண்டு கண்கலங்குபவர்கள், யாருக்கும் பார்த்தீங்கன்னா துரோகம் செய்யாதவர்கள், தன் சுகங்களை தியாகம் செய்து இறைவனுக்காக தன்னை அர்ப்பணித்தவர்கள், சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகள் போன்றவர்களுக்கு இது போன்ற ஒரு சக்தி நிச்சயம் இருக்கும். பல சமயங்களை அதை அவர்கள் உணர்ந்து கொள்ள முடியும். சில சமயங்களில் அது என்னவென்றே புரியாமல் இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இவ்வாறான அறிகுறிகள் உங்களுக்கும் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிவிங்க. இவ்வாறு இருந்தது பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு நம்ம மிகவும் நெருக்கமானவர்களாக கருதப்படுகிறோம். அதனால் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே இறைவனை பற்றின அந்த புரிதலை சிந்திப்பது அப்படிங்கிறத நம்ம நிறுத்தி விடக்கூடாது. மென்மேலும் பார்த்தீங்கன்னா இதை நம்ம தொடர்ந்து கொண்டே போகும் பொழுது நமக்கு ஒரு விதமான முக்தியும் கிடைக்கிறது. நம்ம இறைவனிடத்தில் முழு சரணாகதியும் பெற்று விடுகிறோம். இவ்வாறான சக்திகள் பார்த்தீங்கன்னா நமக்கும் நாமளும் பெறணும் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா ஆசைகள் எல்லாம் துறந்து பொறாமை என்னும் குணத்தை அழித்து குடும்பத்திற்காகவும் மற்றவர்களுக்காகவும் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த இரக்கத்திற்காக நம்ம வாழும் பொழுது இறைவனுக்காக நம்மளை அர்ப்பணிக்கும் பொழுதும் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இறைவனாகவே மாறிவிடுகிறோம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.